என்ன வீட்டுக்குள்ள ஒரு அணக்கமும் இல்ல. வெளியே கிடந்து அவ்வளவு அடி வாங்கினதுல வீட்டுக்குள்ள கிடந்து பாத்திரத்தை எல்லாம் உருட்டிட்டு கிடப்பான்னு நினைச்சேன். இப்ப வீட்டுக்குள்ள ஒரு சத்தமும் இல்லாமல இருக்கு. ஒருவேளை வாங்கின அடியில அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாளோ? அப்படியே இருக்கும்னு நினைக்கேன். வீட்டுக்குள்ள ஒரு சத்தமும் கேட்கல, ஆள் அணக்கமும் இல்ல. அப்படின்னா என் பொண்டாட்டி என் மாமியார் வீட்டுக்கு போயிட்டா. இப்படியாப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்துக்காக தானே இவ்வளவு நாளா காத்து கிடந்தேன். என் பொண்டாட்டி அவ அம்மா வீட்டுக்கு போயிட்டா, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா. ஐயோ ஐயோ, என்ன சந்தோஷமா இருக்கு. ஐயோ, இந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்கு தான் ஆபீஸ்லயே நாம பிரியாணி சாப்பிட்டுட்டு வந்தோமோ. ஐயோ, இப்படியாப்பட்ட சந்தோஷமான நாள் நமக்கு சீக்கிரமா வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஐயா, அம்மா, அம்மம்மா, அம்மம்மா, அம்மா, அம்மா. என் பொண்டாட்டி அவ அம்மா வீட்டுக்கு போயிட்டா போயிட்டா. ஜாலியோ ஜிம்கானா, ஜாலியோ ஜிம்கானா. ச்சே, இப்படி என் பொண்டாட்டி அவ அம்மா வீட்டுக்கு கிளம்புவான்னு முதல்ல தெரிஞ்சிருந்தா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து வீட்லயே நான் டான்ஸ் பழகி இருப்பேனே. என்ன திடீர்னு புயல் அடிக்கிற மாதிரி சத்தம் கேக்கு? என்ன சத்தம் கேட்டா எனக்கு என்ன? அம்மா, அம்மம்மா, அம்மம்மா, அம்மா, அம்மா. அவ்வா, அவ்வா, அவ்வ, அவ, அவ.
தெருல கிடந்து டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணது இல்லாம இப்ப என்னடா வீட்டுக்குள்ள கிடந்துமா டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணிட்டு கிடக்கீரு.
என்ன என் தலைவிதி ஒரே நிமிஷத்துல இப்படி தலைகீழா மாறிட்டு என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான்னு நினைச்சேன். இப்ப என்னடான்னா கையில வாரியலோட வந்து நிக்கா. அது அது மேனுமா, டான்ஸ் பிராக்டிஸ் எல்லாம் ஒண்ணும் பண்ணல, கை காலெல்லாம் வலிச்சுதா அதான் அப்படி பண்ண பத்துக்க, வேற ஒண்ணும் இல்ல. ஐயோ, என் பொண்டாட்டி பாக்குற பார்வையே சரியில்லை. எதுக்குன்னு எனக்கு தெரியும். வெளியே தெருவுல கிடந்து என் ஃப்ரெண்டு கூட சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டு கிடந்தோம்ல, அதனால தானே. ஐயோ, மனசுக்குள்ள 1008 பயம் இருக்க. ஆனா நாம இவ முன்னாடி பயந்த மாதிரி காட்டிக்கவே கூடாது. தைரியமா இருக்க மாதிரி இருக்கணும். ஊருக்கு போயிட்டான்னு சொல்லிக்கிட்டு தப்பு கணக்கெல்லாம் போட்டேன். ஒரு 5 நிமிஷம் சந்தோஷமா டான்ஸ் ஆட முடியலையே, அதுக்குள்ள இப்படி வந்து நிக்காள. இனிமேல் நமக்கு ஒரு நிமிஷம் இருந்தா கூட நம்ம உயிருக்கு உத்தரவாதமே இல்ல. அதனால கிளம்பிட வேண்டியதா. அடியே, வீட்டை காலி பண்ணிக்கிட்டு மாமியார் வீட்டுக்கு கிளம்பிட்டி.
என்னது, வீட்டை காலி பண்ணணுமா?
ஆமா, வீட்டை தான் காலி பண்ணணும். இல்லன்னா நீ என்ன காலி பண்ணிருவிய? காது கேட்டுச்சா இல்லையாட்டி? இனி ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல நாம இருக்கப்படாது. வீட்டை காலி பண்ணிட்டு மாமியார் வீட்டுக்கு கிளம்பு.
எங்க வீட்டுக்கா போறோம்?
ஏன் மாமியார் வீட்டுக்கு இல்லட்டி, உன் மாமியார் வீட்டுக்கு.
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க?
ஆமா, பின்ன வேற எப்படி சொல்லணும் உன்கிட்ட? கிளம்புனா கிளம்பு, அவ்வளவுதான்.
ஆஹா, இந்த மனுஷன் பயங்கர கோபத்துல இருக்காரு போலக்க. எம்மா, பார்க்கவே பயமா இருக்கு. இப்ப நம்ம கிளம்ப மாட்டோம்னு சொன்னா அவ்வளவுதான். அப்புறம் கோபத்துல கீழே கிடக்கப்பட்ட வாரியல் எடுத்து என்ன சாத்து சாத்துன்னு சாத்தி விடுவாரு. என்ன செய்ய, இந்த மனுஷன் முன்னாடி நல்லா அமைதியா இருந்தாரு. இப்ப என்ன ஆகானு கோபக்கார மனுஷனா மாறிட்டாரு.
என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கா? கீழே கிடக்கப்பட்ட வாரியல் எடுத்து இந்த மனுஷனை சாத்து சாத்துன்னு சாத்திரலாம்னு யோசிக்காளோ? யோசிப்பா, இவ அப்படியாப்பட்ட ஆள் இல்ல. எதுக்கும் நம்ம தைரியமாவே இருப்போம். கிளம்புடி.
ஏங்க, அது அது வந்து இப்ப நான் கோபத்துல எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டோம்னா அவ்வளவுதான். அப்புறம் அவ பேர் என்ன? சாலினியா சாணியா? அப்புறம் அவ நம்ம வீட்டுக்குள்ள வந்துருவா. அப்புறம் என் நிலைமை அதோ கதிதான். மாமியார் வீட்டுக்கு வேற போகணுமே, சிறையால இருக்கு.
என்னடி யோசிச்சுட்டு இருக்க? கிளம்பு சீக்கிரமா.
சரிங்க.
எப்பாடா, இப்பதான்ப்பா நிம்மதியா இருக்கு. வாரியல் எடுத்து நம்மள சாத்திருவான்னு நினைச்சேன். நல்ல வேளை நம்ம சத்தம் போட்டு பேசுனதுனால அவ பயந்து அவ பாட்டுக்கு போயிட்டா. இனிமேல் இதே மாதிரி கண்டினியூ பண்ணிக்கிட வேண்டியதான். பையன் எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட வேண்டியதான். எம்மா, நான் நம்ம வீட்டுக்கு வாரேன்.
chinna ponnu, கீதா நம்ம எல்லார்கிட்டயும் இப்படி மன்னிப்பு கேட்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல பத்துக்க.
ஆமாக்கா, எல்லாரையும் வீட்டுக்கு வாங்க வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்ட உடனே நானும் ஏதோ விஷயம் சொல்ல போறாவோன்னு நினைச்சேன். ஆனா இப்படி மன்னிப்பு கேட்பாவோன்னு நானும் நினைச்சே பார்க்கலக்கா. என்ன கமலாக்கா, உங்க பங்குக்கு எதுவும் சொல்லாம அப்படியே கோவத்துல வாய வளைச்சுக்கிட்டு நிக்கிய?
ஆமா, ஏன் கமலா இப்படி கோவமா இருக்க? என்ன என்னக்கா சொல்ல சொல்லுதிய? உங்கள மாதிரி கீதாவை புகழ்ந்து பேச சொல்லுதீங்களா? கமலா, கீதா நம்ம எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்டால, அத பத்தி தானே பேசிட்டு வரோம். இங்க பாருங்கக்கா, நீங்க யாரு நம்பினாலும் நம்புங்க, ஆனா நான் அந்த கீதாவை மட்டும் ஒரு காலமும் நம்ப மாட்டேன். அப்படியெல்லாம் சொல்லாத கமலா. கீதா நம்ம எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்டதே பெரிய விஷயம். அதான் சொல்லிட்டோம்லக்கா, பெரிய விஷயமோ சின்ன விஷயமோ எல்லாத்தையும் நீங்களே வச்சுக்கிடுங்க, என்கிட்ட எதுவும் சொல்லாதீங்க. அந்த கீதாவை எல்லாம் நான் ஒரு நாளும் நம்ப மாட்டேன். அவளை பத்தி எனக்கு தான் நல்லா தெரியும்.
ஏக்கா அப்படியெல்லாம் சொல்லாதியக்கா.
ஆமா கமலா, அந்த கீதா நம்ம எல்லாரையும் வீட்டுக்கு வர வச்சு நம்ம கால்ல விழுந்துலாம் மன்னிப்பு கேட்டா, அப்புறமா அதை நம்பலனா எப்படி? ஏக்கா, நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்கக்கா, என்கிட்ட மட்டும் நீங்க எதுவும் சொல்லாதீங்க. நான் அவளை நம்பவே மாட்டேன். அவ நல்லா நடிக்க, உங்களுக்கு எல்லாம் புரிய மாட்டேங்குக்கா. அவளுக்கு நம்ம கிட்ட நடிக்கிறோம்னு என்ன அவசியம்? நம்ம கிட்ட சண்டெல்லாம் போட்டு கிடந்தா. உங்க எல்லாரு கூடயும் சண்டை போட்டதுக்கும் மனசு வருத்தப்படி பேசுனதுக்கும் எல்லாரும் மன்னிச்சிடுங்கன்னு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கா. அப்புறம் நம்ம மன்னிக்காம என்ன செய்ய முடியும்? உங்களுக்கெல்லாம் சொன்னா புரியாதுக்கா. அவளை பத்தி முழுசா எனக்கு தான் தெரியும். அவ நடிப்புக்காரி. இப்ப கூட அவ நடிச்சுக்கிட்டு தான் இருந்திருப்பா. சொல்ல போனா அப்படியே கால்ல விழுந்து கதறிக்கிட்டு மன்னிப்பு கேட்டால, அது எல்லாம் நடிப்பாதாங்க இருக்கும். நான் சொல்லுதேன், வேணும்னா நீங்க எழுதி வச்சுக்கிடுங்க. அந்த கீதா லேசுப்பட்ட ஆளு கிடையாது, நாலு முடி சரியான ஆளு. chinna ponnu, கமலா வீட்டுல கீதா முருங்கக்காய் அப்புறம் கீரை எல்லாம் களவாண்டா பத்தியா, அதனால அவளுக்கு மன்னிக்கிறதுக்கு தோணவே மாட்டேங்குது போல.
ஐயோ ஏக்கா, உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்ததுல எங்க அத்தையவே மறந்துட்டேன்க்கா. ஒரு நிமிஷம் இருங்க, எங்க அத்தை வீட்டுக்கு போயிட்டாவலான்னு பாத்துட்டு வரேன்.
சரி chinna ponnu, போயிட்டு வா. நானும் வீட்டுக்கு போயிட்டு சாயங்காலம் போல உங்க வீட்டு பக்கம் வரேன்னா.
ஆ சரிக்கா.
கமலா, சுதா உனக்கு சீட்டு பணம் தந்துட்டாளா? இல்லக்கா, இன்னும் 2 நாள்ல தாரேன்னு சொல்லிருக்கா. ஆமா, நீங்க வாங்கிட்டீங்களாக்கா? இல்ல கமலா, நானும் வாங்கல. எனக்கும் இன்னும் 2 நாள் கழிச்சு தான் தாரேன்னு சொல்லிருக்கா. சரிக்கா, அப்ப ரூபா வந்த உடனே நம்ம கடைக்கு போவோம். என்னக்கா, என் மவளுக்கு ஒரு கிராம இல்லைன்னா 1.5 கிராம்லயே ஒரு மோதிரம் வாங்கி போடணும் பாத்துடுங்க. சரி கமலா, எங்க வீட்டுல வேற ஒரு செயின் அந்த போய் கிடக்கு பத்துக்க, அதையும் பத்த வைக்கணும். அப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்தே கடைக்கு போவோம் என்ன? சரிக்கா.
ஏக்கா ஏக்கா,
சின்ன பொண்ணு என்னாச்சு, ஏன் இப்படி ஓடி வர? சின்ன பொண்ணு, உங்க மாமியார் வீட்டுக்கு போயிட்டாவளா இல்லையான்னு போய் பார்த்துட்டு வரேன்னு தானே போனேன், அதுக்குள்ள திரும்பி ஓடியே வர.
ஏக்கா, ரெண்டு பேரும் ஒரு நிமிஷம் என் கூட கொஞ்சம் வாங்கக்கா.
என்ன சின்ன பொண்ணு என்னாச்சு?
ஏக்கா சொல்லதை கேளுங்க, முதல்ல என் கூட வாங்க ரெண்டு பேரும். அட வாங்கக்கா.
ஏன் சின்ன பொண்ணு என்னன்னு சொல்ல.
ஏக்கா நான் சொல்லதை விட நேர்ல வந்து பாருங்க.
என்னன்னு தெரியலையே. என்ன சின்ன பொண்ணு, என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கூட நீ சொல்லவே மாட்டேக்கா. இவங்க மரகதக்கா, உங்க பின்னாடி திரும்பி பாருங்க, யார் நிக்கவோன்னு. யாரு? ஆஹா, இது அவ ரெண்டு பேரும்ல. ஏக்கா, உங்க மகளை பொண்ணு கேட்டு வந்தாவல்ல, அவ ரெண்டு பேரும் தானே? ஆமா கமலா, அவ ரெண்டு பேரும் தான். இவ ரெண்டு பேரும் இங்க என்ன பண்றாவோ?
ஏக்கா நம்ம கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டா உள்ள கீதாக்கா, அவங்க தான் கூட நிக்காவோ பாருங்க.
அட ஆமா, கீதால நிக்கா. இந்த கீதா கிட்ட அவ ரெண்டு பேரும் என்னத்த பேசிட்டு இருக்காவோ?
ஏக்கா அவங்க எல்லாரும் என்ன பேசுதாவோன்னு கேப்போம், அதுக்கு தான் உங்களை கூட்டிட்டு வந்தேன்.
உங்களை பார்த்தாலே தெரியுது எவ்வளவு நல்லவங்கன்னு. ஆனா போயும் போய் அந்த குடும்பத்திலேயே போய் பொண்ணு கேட்டியோ? என்ன பேசுதா இவ? அதுக்கு இல்லம்மா, பிள்ளை அளவோல இருக்குல்ல. என் மவனுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னா பாத்துக்க. நாங்க வேற தூரத்து சொந்தக்காரங்களா, அதனால தான் அவங்க வீட்டுல போய் பொண்ணு கேட்டோம். பொண்ணு நல்ல அளவோல தான் இருக்கும், நல்லா படிச்சிருக்கு. ஆனா பொண்ணுக்கு அம்மா அப்பா சரியில்லையே. அடி பாதவதி.
ஏக்கா உங்களை பத்தி தானே சொல்லுதா?
ஆமா சின்ன பொண்ணு, இந்த கீதா என்னையும் என் வீட்டுக்காரரை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கா. கொழுப்பெடுத்தவா, நான் முன்னாடியே சொன்னோம்லக்கா இவளை நம்பாதீங்கன்னு. அப்படி இல்ல கமலா, அவ நம்ம கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்கா, அவளை மன்னிச்சிருவோம், அவ திருந்திட்டா அப்படி இப்படின்னு சொன்னீல, அவ லட்சணத்தை பாருங்க. திமிரு பிடிச்சவா, ஒரு நிமிஷத்துல இவளை நம்பிட்டோமே. அந்த பொண்ணுக்கு அம்மா இருக்காளா, அம்மா மரகதம், சரியான குந்தாணி, அதுவும் இல்லாம சரியான சுயநலம் முடிச்சவ. வீட்டுக்கு ஒரு ஆளு போனோம்னு வச்சிடுங்க, ஒரு மடக்கு தண்ணி கூட தர மாட்டா.
அடி பாவி, மரகதக்கா வீட்டுல 3 வேளையும் நல்ல மொக்கு மொக்குன்னு தின்னு இருக்கா. இப்ப எப்படி சொல்லுதா ஒரு மடக்கு தண்ணி கூட தரமாட்டாவோன்னு?
அப்படியெல்லாம் இல்லையமோ, எங்க சொந்தக்காரங்கெல்லாம் அவளை பத்தி நல்லா தானே சொல்லியிருக்காவோ. சொந்தக்காரவி 1000 சொல்லுவாவோ, ஆனா அவங்க என்ன நேர்லயே வந்து பாத்திருக்காவோ? இங்க ஊர்ல இருக்கப்பட்ட எங்களுக்கு தானே தெரியும் அவங்கள பத்தி. அவங்க லட்சணம் எல்லாம் எங்களுக்கு தெரியாமலா இருக்கு. வீட்டுல புருஷன் பிள்ளை எல்லாம் இருந்துன்னா நல்லா தாராளமா குழம்பு கூட்டெல்லாம் வச்சு திங்காண்டமா. மீன் வாங்கினா ஒரு 10 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு சால மீனை வாங்கி குழம்பு வச்சு எல்லாரும் தின்னுருவாக்கா. அந்த அண்ணன் நல்லா சம்பாதிச்சு கொண்டு வந்து இந்த அக்கா கையில தான் கொடுக்காரு. வளர்ற பிள்ளைகள் வேற ஒரு 100 ரூபாய்க்காவது மீன் வாங்கி குழம்பு வச்சு கொடுக்காண்டா. சரியான கஞ்ச பிசினாரி, எச்சி கையால கூட காக்கா ஓட்ட மாட்டாவோ தெரியுமா? அப்புறம் ஊர்ல எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி தான் வச்சிருக்காவோ, என் வீட்டுல 2 பொம்பளை பிள்ளைகள், 2 பிள்ளைகளுக்கும் கல்யாணத்தை முடிச்சு மாப்பிள்ளையும் பொண்ணையும் வீட்டோட நாங்க வச்சுக்கிடுவோம் அப்படி இப்படி எல்லாம் சொல்லியிருக்காவோ. அப்படியாம சொன்னாவோ? வீட்டோட மாப்பிள்ளைய வச்சுக்கிடுவோம்ல. அத தனக்கா சொல்லுதேன், 2 பொம்பளை பிள்ளைகள் தானே கல்யாணத்தை முடிச்சு வீட்டோட வச்சுக்கிடுவோம்லாம். இப்ப நீங்க உங்க மகனுக்கு அந்த பிள்ளைய கெட்டுனேன்னு வச்சுக்கிடுங்க, தாலி கட்டினதோட உங்க மகனை மறந்துட வேண்டியதான். உங்க மகன் வீட்டோட மாப்பிள்ளை அங்கதான் இருப்பான். யாத்தாடி இந்த மரகதம் இப்படியாப்பட்டவளா? எங்க சொந்தக்காரவியெல்லாம் அவ நல்லவா, நல்ல குடும்பமா வச்சு நடத்துவா, பிள்ளைல நல்ல பிள்ளையில கெட்டி கொடுத்தா உன் மவனை மவன் மாதிரி பாத்துக்கிடுவான்லாம் சொன்னாவோ. நானும் அதை நம்பிலாம் இவகிட்ட 2-3 நடையா வந்து பொண்ணு கேட்டுட்டு போனேன். இங்க பாருங்கக்கா, நல்ல வேலை உங்களுக்கு நல்ல நேரம்னு நினைச்சுக்கிடுங்க. அதனாலதான் என்கிட்ட வந்து கேட்டிருக்கீங்க. இதே இது என்ன தவிர நீங்க இந்த ஊர்ல வேற எவகிட்டயாவது கேட்டிருந்தேன்னு வச்சுடுங்க, அவ்வளவுதான். மரகத ரொம்ப நல்லவா, நல்லபடியா குடும்பத்தை பாத்துக்கிடுவா, அப்படி இப்படின்னு அவளை பத்தி பெருமையா பீத்தி இருப்பாவோ. நீங்களும் அதை நம்பி அவ வீட்டுல போய் பொண்ணு கட்டி இருப்பியோ. எப்பா பரவாயில்ல, நமக்கு இன்னைக்கு உண்மையிலே நல்ல நேரம் தான். தலையோட வந்தது தலைப்பாகையோட போச்சு. சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா, உங்ககிட்ட கேட்டதுனால இன்னைக்கு நாங்க தப்பிச்சோம். ஐயோ பரவாயில்லக்கா, நன்றின்னு ஒரு பெரிய வார்த்தையை சொல்லாதீங்க. இதெல்லாம் எனக்கு ஒரு சமூக சேவை மாதிரி தான். அடி பாவி, சமூக சேவையா பண்ணுத சமூக சேவை இருட்டி. கேட்டாலக்கா உங்க கீதாவோட சொற்பொழிவ எப்படி எல்லாம் பேசினா பாத்தீங்களா? உங்க வீட்லயே வந்து கறிய வேணும், குழம்பு வேணும், கூட்ட வேணும்னு வந்து வாங்கி தின்னுபிட்டு உங்களை பத்தியே எப்படி எல்லாம் போட்டு கொடுக்கான்னு. நீ சொன்னதை முதல்ல நான் நம்பல கமலா, ஆனா இப்ப நம்புதேன். இந்த கீதா இருக்கல, கீதா வெறும் விளங்காத்தவா.
இந்த திமிரு பிடிச்ச கீதா நாலு வீட்டுல வாங்கி தின்னுக்கிட்டு எப்படி வாய் கூசாம போய் சொல்லுதாவோ பாத்தீங்களாக்கா?
பாத்துக்கிட்டு தான் இருக்கேன் chinna ponnu. அவ எல்லாருக்கும் என்னவோ நல்ல நேரம் நல்ல நேரம்னு சொல்லிக்கிட்டு இருக்காள்ல, இவளுக்கு இப்ப ஆரம்பிக்க போகுது பாரு கெட்ட நேரம். சரிம்மா, அப்ப நாங்க போயிட்டு வரோம்னா. சரிக்கா, பாத்து போயிட்டு வாங்க. இதை விட ஒரு நல்ல பொண்ணா உங்களுக்கு நல்லபடியா அமையும். சரிம்மா, விவரம் எல்லாம் சொன்னதுக்கு ரொம்ப நன்றிம்மா. ஏக்கா நன்றி எல்லாத்தையும் நீங்களே வச்சுக்கிடுங்கக்கா. அதான் உங்க போன் நம்பர் தந்திருக்கீங்கல்ல, ஒரு நாள் போன் பண்ணிட்டு உங்க வீட்டுக்கு வரேன்னா. சரிம்மா, வீட்டுக்கு வா என்ன. சரிக்கா, போயிட்டு வாங்க. செம்மா, அந்த பொம்பளைகிட்ட கேட்டதுனால நம்ம தப்பிச்சோம். அப்பாடா, இப்பதான் நிம்மதியா இருக்கு. ஐயோ, இந்த கும்பலெல்லாம் இப்படி வழியிலேயே நிக்கி. ஏக்கா, இங்கதான் நிக்கலா. ரசம் வைக்கணும் பாத்துடுங்க. அதான் உங்க வீட்ல வந்து கொஞ்சம் போல கருவேப்பிலையும் கொத்தமல்லி கீரையும் வாங்கிட்டு போலாம்னு வந்தேன்க்கா. ஓஹோ, கருவேப்பிலை வேணுமா உனக்கு? கருவேப்பிலை இருட்டி உன்னை உருவி போடுதே இன்னைக்கு. அக்கா சொக்கானுக்கிட்டு
நாலு முடி ஒரு நாள் திருந்த மாட்டியா, அப்படிதானே?
இவகிட்ட எல்லாம் என்ன பேச்சு வேண்டி எனக்கு chinna ponnu? யாத்தாடி என்ன மிதி மிதிச்சு போட்டா. கருவேப்பிலை இல்லன்னு சொன்னா நான் பாட்டுக்கு வீட்டுக்கு போயிருப்பேன்லக்கா. அதுக்குன்னு ஏன்க்கா என்ன பட்டி இப்படி அடிச்சு மிதிக்கிய?
பண்றது பூரா மொல்ல மாதிரித்தனம், இதுல பேச்ச பாறான் பேச்ச.
போடு போடு chinna ponnu, அப்படிதான் வாயிலே போடு அவளுக்கு.
திமிரு பிடிச்ச நாலு முடி வாசியில எல்லார் வீட்லயும் குழம்பு கூட்டு கறி சோறுன்னு வாங்கி நல்லா தின்னு உடம்ப தேத்தி வச்சுக்கிட்டு எல்லாரையும் பத்தி ஒவ்வொரு ஆளுகிட்டையுமா குறை சொல்லிக்கிட்டேவா இருக்கிய?
நல்லதுக்கே காலை இல்லம்மா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே உங்க எல்லார்கிட்டையும் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டேன். ஆனாலும் ஏன் இப்படி பண்ணுவிய? மன்னிப்பு கேட்டா சரி, ஆனா அதெல்லாம் உன் நடிப்புன்னு நாங்கெல்லாம் தெரியாம இருந்துட்டோம். திமிரு பிடிச்சவள எங்க வீட்ல வந்து குழம்பு சட்டியை கூட வலிச்சு தின்னுக்கிட்டு என்ன பத்தி என்னெல்லாம் சொல்லுத? சொல்லிட்டி நான் சுயநலம் பிடிச்சவளாட்டி சொல்லு வாயை திறந்து. ஏக்கா ஏக்கா அடிக்காதீங்கக்கா. ஏக்கா அடிக்காதியக்கா. நான் சுயநலம் பிடிச்சவளா? ஒரு மடக்கு தண்ணி கூட யாருக்கும் கொடுக்க மாட்டேனா. ஆளை பாரு ஆளை. ஐயக்கா, உங்களை பத்தி நான் அப்படி யார்கிட்டயும் சொல்லலக்கா. என்ன பத்தி யாராவது உங்ககிட்ட வேணும்னே போட்டு கொடுத்துருப்பாவக்கா. யாராவது சொன்னா கூட நான் நம்ப மாட்டேன். ஆனா என் ரெண்டு கண்ணால் நான் இப்பதான் நேர்ல பார்த்தேன். திமிரு பிடிச்சவள ஒரு நாளைக்கு 3 நேரம் இல்ல 4-5 நேரம் கூட எங்க வீட்டுல வந்து குழம்பு தாங்கக்கா, கூட்ட தாங்கக்கா, சோத்த தாங்கக்கான்னு வாங்கி தின்னுருப்பிய. என்ன சொல்லுது அவங்க கிட்ட? அவ பிள்ளைகளுக்கு 10 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு மீனை வாங்கி கறியை வச்சு கொடுப்பாள. நீ கண்டியாடி நான் 10 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு மீனை வாங்கி குழம்பு வச்சு கொடுத்ததெல்லாம் என்னமா பார்த்த மாதிரி சொன்னலடி, உன் கண்ணு மொழியை தோண்டி எடுத்துறதன் பாரு. ஏக்கா விடுங்கக்கா. ஏக்கா ஏதோ நான் தெரியாம சொல்லிவிட்டேன். தெரியாம சொன்னியா? தெரியாம எங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அப்படியே ஒரு பெரிய நாடகம் நடத்தினிய. நாங்கெல்லாம் நம்பிலாம் இருந்தோம். அப்படியே கால்ல விழுந்து எக்கா என்ன மன்னிச்சிருங்க, உங்க கூட எல்லாம் நான் நிறைய சண்டை போட்டிருக்கேன், உங்ககிட்ட வேதனைப்படுற மாதிரி எல்லாம் நான் நிறைய பேசியிருக்கேன், என்ன மன்னிச்சிருங்கக்கா, ஏ பரிமள பாட்டி என்ன மன்னிச்சிருங்க, பொண்ணு தாய் பாட்டி மன்னிச்சிருங்கன்னு ஆள் ஆளுக்காலாடி கேட்டேன். ஆனா அவ்வளவு நடிப்புன்னு கமலா ஏற்கனவே சொன்னா. நான் கமலாவை கூட நம்பாம ஒன்னலாட்டி நான் நம்புனேன். இப்ப என் கூடவே நீ கெடுத்துல பேசியிருக்க. உன்னை விட மாட்டேன் டி, இன்னைக்கு நான் உன்னை விடவே மாட்டேன். என் வீட்டுல வாங்கி தின்னுக்கிட்டு என்னைய பத்தியே நீ குறை சொன்ன பத்தியா? உன்னை இன்னைக்கு விட மாட்டேன் டி.
ஏக்கா, இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து உங்க வீட்டுல எப்ப பார்த்தாலும் வந்து அடிக்கடி பொண்ணு கேட்டு பொண்ணு கேட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காவுன்னு சொன்னேன்ல. எப்படி பார்த்தியாலக்கா, இந்த நாலு முடிய வச்சு அந்த பிரச்சனையை சரி பண்ணியாச்சு. இனி இந்த ஊர் பக்கமே அவ வரமாட்டாவோ. கமலாக்கா சொல்லும்போது கூட நான் அவ்வளவா நம்பல. நான் இந்த பக்கமா எங்க மாமியார் வீட்டுக்கு போயிட்டாவலான்னு பார்க்கலாம்னு வந்தேனா, அப்பதான் அவ ரெண்டு பேர்கிட்டயும் இந்த நாலு முடி பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டேன். அதனாலதான்க்கா உங்களையும் கூட்டிட்டு வந்தேன் கேட்கறதுக்கு.
வந்து நேர்ல பார்த்தது சரியா போச்சே. இவளை பத்தி இப்பதானே புரிஞ்சுக்கிட்டேன். இந்த நாலு முடி சிலுப்பட்ட கீதா வீட்டுக்கு நாட்டுக்கு எல்லாத்துக்கும் கேடு. இருட்டி உன்னை அப்படியே தூக்கிட்டு போய் ஆத்துல ஒரேடியா புதைச்சு போடுதேன். ஏக்கா அடிக்காதீக்கா. இனி அக்கான்னு என்ன கூப்பிட்டு பாரு, உன் வாயை உடைச்சு பல்ல உறுத்து போடும் டி. திமிரு பிடிச்ச நாலு முடி லேசு பட்டவளா, இவெல்லாம் ஒரு நாள் திருந்த மாட்டா.